இல்ல சொல் பேச்சு கேட்டு முன்னாடியே இருந்து பேசிட்டாருன்னா அந்த துயர சம்பவம் நடந்திருக்காது. துயர சம்பவம் நடக்கலைன்னா இந்த பிரச்சனையே கிடையாது. இப்ப கூட நீதிமன்றத்துக்கு முன்னாடி வந்து அந்த
இல்ல, அந்த நீங்க அந்த கரூர் போலீஸ்ன்னு சொல்லும் போது அவங்க பேசும்போது கிட்டத்தட்ட ஒரு 4 டிஎஸ்பி வீடியோல இருக்கிறாங்க. அவரு சொன்ன மாதிரி ஒரு டிஎஸ்பி தடுத்திருக்கிறாரு, இன்னொரு டிஎஸ்பி போய் ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் ஒருத்தன் வந்து டயரு கீழே விழுந்திருக்கான், அவனை தூக்கி விட்டு அவனை சொல்லியிருக்காங்க, போலீஸ் தடுத்துட்டே இருந்திருக்காங்க. இன்னொன்னு முக்கியமா ஆதவ் அர்ஜுனா முன்னால நடந்து போவாங்க, 30 அடிக்கு முன்னால நடந்து போவாங்கன்னு அந்த வண்டிக்கு முன்னால நடந்து வரணுன்றது ஆர்டர் போடுற. சோ கிட்டத்தட்ட ஒரு 15 பாயிண்ட் சுப்ரீம் கோர்ட்ல எடுத்து வைக்கிறதுக்கு கரூர் போலீஸும் தயாரா இருக்கிறதா தான் தகவல் வெளியாகி இருக்கு கோட்டை.
அதாவது அப்படி ஒரு தகவல் போது போலீஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் முன்னாடி ஒரு சில விஷயங்களை கொடுத்து அவங்க ஆதாரத்தை சமர்ப்பிக்கிறாங்கன்னா அது தாவேக்கானுடைய கட்சிக்கும் விஜய் அவர்களுக்கும் ஒரு பெரிய பின்னடைவா போயிடும் கண்டிப்பா. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்தவரையிலும் விஜய் வந்து ஒரு சிறிய கட்சி, அவங்க வந்து பெரிய பெரிய கட்சி.
ம். ம்.